முற்றத்துடைய அதிர்வுகள் நம்மளுக்கு வரணும்னா, அதான் நிலவாசலுக்கு அடுத்தால வரக்கூடிய முற்றம் வந்து ரொம்ப முக்கியமானது. அதில் வந்து நம்ம பயன்படுத்துகிற அதிர்வுகள் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம கோலம் போடுறதுக்கு முன்னக்கூட்டி அந்த இடத்த பெருக்கிட்டு அப்புறமா கோலம் போடுங்க அப்படிம்போம். எந்திரம் எவ்வளோ பவர்ஃபுல்லாக அதே மாதிரி அந்த கோலத்துக்கு அவ்வளோ சக்தி உண்டு அப்படிம்பாங்க. அப்போ இந்த கோலம் போடும்போது நம்ம வந்து நம்ம நேர்மறை அதிர்வுகள் தான் இங்கே வரணும். நீங்கள் பெருக்காமல் கோலம் போட்டிங்கன்னா முடியோ தூசி இந்த மாதிரி நெகட்டிவான ஒரு ஒரு பொருள் வந்து பொருள் மேலே அந்த கோலம் படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பெருக்கி அது மேலே தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோலம் போடுங்க அப்படிங்கிறத நம்ம அந்த காலத்தில் சொல்லியிருப்போம். காவி போட்டு ஒரு கோலம் போடுவாங்க.
ம்.
காவி போட்டு கோலம் போடுறது லட்சுமி கடாட்சத்தை உருவாக்கக்கூடியது. வீட்டில் ஏதாச்சும் ஒரு விசேஷம் முக்கியமான ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா கண்டிப்பாக காவி போட்டு போடணும். காவிங்கிறது என்னன்னா சிவப்பு கலர் காவிங்கிறது மண் இதுக்குள்ளது, மண் தத்துவத்துக்குரியது. அது வந்து ஈர்ப்பு சக்திக்குள்ளது. நீங்க லட்சுமியை வந்து அந்த பக்கம் போறவளை டக்குன்னு இழுத்து வீட்டுக்குள்ள இழுத்து போடுற மாதிரி அர்த்தம்.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். வீட்டில் விசேஷம்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைனா நம்ம எப்படி பூஜை ரூமை வந்து அலங்காரம் செய்கிறோமோ அதே மாதிரி வீட்டு வாசல்ல அழகழகா கோலங்களை போடுறது எல்லாருக்கும் வழக்கமான ஒரு விஷயந்தாங்க. குறிப்பா சொல்லணும்னா ஃப்ளாட் சிஸ்டம்ல தான் இருக்கேன்னா கூட சின்னதா ஒரு இடம் கிடைச்சா அந்த இடத்துலயும் கோலம் போடுறதை நம்ம பெண்கள் செய்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட கோலங்கள் எந்த கோலத்தை எந்த நாட்கள்ல போட்டா விசேஷம், எந்த கோலத்தை எந்த நாட்கள்ல போடவே கூடாது, குறிப்பா கோலம் வாசல்ல போடக்கூடாதுன்னு இருக்கக்கூடிய நாட்களும் இருக்கா, வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விரிவான விளக்கங்களை தரதுக்காக நம்முடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ்னுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க அம்மாவை சந்திக்கலாம். வணக்கம்மா.
வணக்கம். வணக்கம்மா.
கோலம் அப்படின்னு சொன்னாலே விசேஷ நாட்கள்ல கம்பி கோலம் தான் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கம்பி கோலம்னா ஈஸியா சொல்லணும்னா கட்டம் போட்ட மாதிரி கோலங்கள், கோடு போட்ட கோலங்கள், அதெல்லாம் போட்டாதான் விசேஷ நாட்களுக்கு வந்து அது உகந்த கோலம். மற்ற நாட்கள்ல வந்து நம்ம சிக்கு கோலம் போட்டுக்கலாம், விசேஷ நாட்கள்ல சிக்கு கோலம் போடவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனா அதுல பயன்படுத்தக்கூடிய நிறங்கள் கூட விசேஷ நாட்கள்ல மாறுபடும். ஆனா இப்ப வந்து நிறைய பேருக்கு அந்த விஷயங்கள்லாம் தெரியறதே இல்லை. எல்லா நாட்களையும் சிக்கு கோலம் போடுறாங்க, இல்ல எல்லா நாட்களையுமே வந்து இந்த கம்பி கோலமோ இல்ல கோடு கோடா வரக்கூடிய கோலங்களோ போடுறாங்க. அப்படி இருக்கும்போது எந்த நாட்கள்ல கோலங்கள் போடலாம், எந்த நாட்கள்ல வந்து ஏதாவது நாள் இருக்கா கோலமே போடக்கூடாது அப்படின்ற நாட்கள் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்கம்மா.
கோலங்கள் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியமான நேர்மறை அதிர்வுகளை வந்து கொடுக்கும். ஒரு நம்ம வீட்டுக்குள் வந்து முற்றம் தான் நம்மளுடைய அதிர்வு. ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு அதிர்வுகளை வந்து நம்மளுக்கு நம்ம வீட்டுக்குள்ளே எடுக்கும். அப்போது முற்றத்துக்குள்ள அதிர்வுகள் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே இழுத்துட்டு வர்றது இந்த கோலங்கள் தான். அப்போ அந்த முற்றத்துடைய அதிர்வுகள் நம்மளுக்கு வரணும்னா, அதான் நிலவாசலுக்கு அடுத்தால வரக்கூடிய முற்றம் வந்து ரொம்ப முக்கியமானது. அதில் வந்து நம்ம பயன்படுத்துகிற அதிர்வுகள் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம கோலம் போடுறதுக்கு முன்னக்கூட்டி அந்த இடத்த பெருக்கிட்டு அப்புறமா கோலம் போடுங்க அப்படிம்போம். ஏன்னா அந்த நம்ம கோலம் வந்து ஒரு எந்திரம், எந்திரம் வரையும் இல்லையா, அதுக்கு சமமானது அப்படிங்கிறது.
ம்.
எந்திரம் எவ்வளோ பவர்ஃபுல்லோ அதே மாதிரி இந்த கோலத்துக்கு அவ்வளோ சக்தி உண்டு அப்படிம்பாங்க. அப்போ இந்த கோலம் போடும்போது நம்ம வந்து நம்ம நேர்மறை அதிர்வுகள் தான் இங்கே வரணும். நம்ம அந்த எந்திரத்தை எப்படி செம்பு தகட்டில் போட்டால்தான் அந்த அதிர்வுகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறோமோ, அதே போல் தான் இந்த கோலங்கள் வந்து நம்ம போடும்போது ஒரு பூச்சியோ முடியோ இல்லாட்டா ஒரு நம்மளுக்கு நம்ம வீட்டுக்கு ஆகாத ஒரு இலை, காய்ந்த இலையோ, இந்த மாதிரி தோஷமாக தோஷமாக எடுத்துக்கக்கூடிய ஒரு இறந்த பூச்சிகளுக்குள்ளேயதோ எச்சங்கள் இதெல்லாமே இருக்கக்கூடாது. அந்த கோலம் போடுற நீங்கள் போட்டதுக்கப்புறம் இருந்தால் வேற, ஆனால் போடும்போது அதன் மேல் கோலம் போட்டிங்கன்னா அது வந்து ஒரு தவறான ஒரு எதிர்மறையான ஒரு அதிர்வுகளை உருவாக்கும்னு சொல்லிட்டு தான் நம்ம கோலம் போடுறதுக்கு முன்னாடி அந்த இடத்த பெருக்கிருங்க. பெருக்கிட்டு அப்புறமா அதில் கோலம் போடுங்க. அந்த உடைய அதிர்வுகள் வந்து நேர்மறை அதிர்வுகளாக நமக்கு வெறு வெளியே வரும். நீங்கள் பெருக்காமல் கோலம் போட்டிங்கன்னா முடியோ தூசி அந்த மாதிரி நெகட்டிவான ஒரு ஒரு பொருள் வந்து பொருள் மேலே அந்த கோலம் படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பெருக்கி அது மேலே தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோலம் போடுங்க அப்படிங்கிறத நம்ம அந்த காலத்தில் சொல்லியிருப்போம். இந்த கோலம் வந்து சூரியனை வரவேற்கிறதுக்காக நம்ம போக்கு போடுற கோலம் மாதிரி நம்ம எடுத்திருப்போம். சூரியனை வரவேற்கிறோம். சூரியன் வந்து அந்தி சாயும் போதும் அவரை வழி அனுப்புவதற்கும் இந்த கோலம் வந்து எந்திரமாக நம்ம பயன்படுத்துகிறோம் இந்த கோலத்தை. அதனால இந்த சூரியனுடைய நம்ம சூரியனை வந்து சூரியனுக்கு நம்ம கொடுக்குற ஒரு இது என்ன, சூரியனை வைத்து நம்ம எல்லாமே செய்கிறோம். அதனால சூரியனுக்கு வந்து ஒரு மரியாதை கொடுக்கும் விதமாக அந்த சூரியன் தான் நல்ல சக்திகளை நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு நல்ல அந்த வீட்டுக்கு த சரியான எனர்ஜி அளவை கொடுக்கணுங்கிறதுக்காக அந்த கோலத்தின் மூலமாக சூரியனுக்கு ஒரு நன்றி கடனாக சூரியனை வரவேற்கும் விதமாக கொடுக்குறோம். அப்போ அந்த சூரியனுக்குள்ள கோலத்தை நம்ம போடும்போது சூரியன் உதயமாகுது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போட ஆரம்பிச்சிருது பெஸ்ட்டாக இருக்கும். இந்த சூ இந்த கோலத்தில் வந்து காவி போட்டு ஒரு கோலம் போடுவாங்க.
ம்.
காவி போட்டு கோலம் போடுறது லட்சுமி கடாட்சத்தை உருவாக்கக்கூடியது. வீட்டில் ஏதாச்சும் ஒரு விசேஷம் முக்கியமான ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா கண்டிப்பாக காவி போட்டு போடணும்.
ம்.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா காவியை கரைச்சி நல்லா அந்த முத்தத்தை தேய்ச்சிட்டு அது மேலே கோலம் போடுவாங்க. அப்படி போடும்போது இன்னுமே அந்த கோலம் வெள்ளையா பளிச்சுன்னு தெரியும்.
பளிச்சுன்னு இருக்கும். ஆமா.
அப்பங்கும் போது அது இன்னுமே ஈர்ப்பு சக்தியா இருக்கும். இந்த காவிங்கிறது என்னன்னா சிவப்பு கலர் காவிங்கிறது மண் இதுக்குள்ளது, மண் தத்துவத்துக்குரியது.
ம்.
அது வந்து ஈர்ப்பு சக்திக்குள்ளது.
ம்.
நீங்க லட்சுமியை வந்து அந்த பக்கம் போறவளை டக்குன்னு இழுத்து வீட்டுக்குள்ள இழுத்து போடுற மாதிரி அர்த்தம். ஆனால் காவியுடன் சேர்த்து போடும்போது நீங்க வெள்ளிக்கிழமை கூட காவியை கலந்து சேர்ந்து அதுக்கப்புறம் கோலம் போட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பண வரவே ரெட்டிப்பாக்கி கொடுக்கும்.
ம்.
அதனால காவிகள் சேர்ந்த செம்மண் அல்லது காவி அப்படிம்பாங்க, அதை கலந்த கோலம் போடுறது ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். சரி, இந்த காவியை போட்டுட்டோம். இப்ப இந்த கோலத்தில் வந்து பாத்தீங்கன்னா கீழ் நோக்கிய முக்கோணம் அப்படிங்கிறது இருக்கும்.
ம்.
முக்கோணத்துல கீழ் நோக்கிய முக்கோணம் வந்து ஆமா ஆமா கீழே மட்டும் இப்படி முக்கோணம் போட்டு இப்படி கீழே ஒரு வளைவு முக்கோணம் மட்டும் போட்டு ஒரு கோலம் இருக்கு.
ஸ்டார் போட்டோம்னா அந்த மாதிரி வரும். மேல ஒரு முக்கோணம், கீழே ஒரு முக்கோணம். ஆ. போட்டு வந் ஆ ஆ.
அந்த கீழ் நோக்கிய முக்கோணம் வந்து என்னன்னா நீர் தத்துவத்துக்குரியது.
ம் ம்.
கீழ் நோக்கிய முக்கோணம் நீர் தத்துவத்துக்குரியது, மேல் நோக்கிய முக்கோணம் நெருப்பு தத்துவத்துக்குரியது.
ம்.
வட்டம் வட்டமா போடுவோம்னா கோலம் போடுவோம், வட்டம் போடுவோம் இல்லையா, அந் அந்த வட்டம் வந்து காற்று தத்துவத்துக்குரியது.
ஆமா. ம்.
ஓகேங்களா? சதுரம் வந்து பூமி தத்துவத்துக்குரியது, நில தத்துவத்துக்குரியது.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆகாய ச ஆகாய தத் தத்துவத்துக்குரிய தாமரை போன்று வரும், தாமரை போன்று வரும்.
ம்.
அல்லட்ட நம்மளுக்கு வந்து ஸ்டார் அமைப்புல வரும், இந்த நட்சத்திரங்கள் அமைப்புல வரக்கூடியது ஆகாய தத்துவம்.
ம். ம்.
இப்போ இந்த தத்துவத்துக்குரியதை தான் நம்ம இந்த கோலங்கள் எந்த நாளில் எந்த எப்போ போடலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ சொல்ல போறோம்.
ம். ம். ம்.
இப்போ நீர் தத்துவத்துக்குரியது கீழ் நோக்கி இருக்கிறது திங்கட்கிழமை போடலாம்.
ஓகே, அந்த மாதிரி கோலங்களை. ஆ.
ஆமா, அந்த மாதிரி நீர் கீ கீழ் நோக்கிய முக்கோணங்களை நீங்க சேர்த்து அந்த மாதிரி கோணங் கோலங்களாக நீங்க போட்டீங்கன்னா உங்கள் மனதிடம் உங்கள் வீட்டிற்கு வரக்கூடிய உறவினர்கள் எல்லாமே நல்லா இருக்கும். உங்களுடைய வீட்டில் வந்து உணவு பற்றாக்குறையிலேருந்து உறவினர்களுடைய வருகைக்குலேருந்து எல்லாமே நல்லா இருக்கும்.
வருகை
ஆனால் கீழ் நோக்கிய ஒரு கோணம் போட்டிங்கன்னா உங்களுடைய எல்லாமே உறவு உறவுகளுக்குள்ள நிலையும் சரி, உங்கள் போக்குவரத்து எல்லாமே சுமூகமான ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். மனநிலை சரியான மனநிலைக்கு எடுத்துகிட்டு போகக்கூடியதாக இருக்கும். ஆனால் கீழ் நோக்கிய முக்கோணம் போடுறது ரொம்ப நல்லது, திங்கட்கிழமை போடுறது.
அது திங்கக்கிழமை போடும். ம்.
செவ்வாய்க்கிழமை வந்து மேல் நோக்கிய முக்கோணம் போடணும்.
ம்.
செவ்வாய்க்கிழமை மேல் நோக்கிய முக்கோணம் போடும்போது உங்களுக்கு வந்து எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலையோ, உடல் ஆரோக்கியத்தன்மை இதெல்லாம் நோக்கக்கூடியது நீக்கக்கூடியது வந்து நம்மளுக்கு மேல் நோக்கிய முக்கோணத்துக்குள்ளதை வந்து போட்டிங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால் மேல் நோக்கிய இது வந்து அந்த நாளில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை தீரும், அதே மாதிரி உடல் ஆரோக்கிய கேடுகளும் குறையும். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து இந்த பெண் சாபங்கள் நிறைய இருந்தாலும் அதுக்குள்ள கூட அங்கே நிவர்த்தி ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும்.
திங்கள் செவ்வாய் அழகா சொல்லிட்டீங்கம்மா. முக்கோணம், மேல் நோக்கிய முக்கோணம், கீழ் நோக்கிய முக்கோணம் அப்படிங்கிறத சொல்லிட்டீங்க. அடுத்து புதன்கிழமை.
புதன்கிழமை வந்து காற்று தத்துவத்துக்குரியது.
ம்.
நம்ம வட்டமாக ரவுண்டு போட்டு எடுப்போம் இல்லையா, அந்த ரவுண்டு போட்டு எடுக்கக்கூடிய கோலங்கள் ஃபுல்லாகவே காற்று தத்துவ புதன்கிழமை.
ம். ம். புதன்கிழமை போல.
அது வந்து என்னென்னா நம்ம வாழ்க்கையில் வந்து தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு முன்னேற்றமாகிறதுக்கான அந்த வட்ட ரவுண்டு போட்டு அந்த கோலங்கள் போடணும். அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய வியாழக்கிழமை வந்து நம்ம என்னென்னா குரு காரகத்துவம். இங்கே வந்து நம்ம ஸ்டார் யூஸ் பண்ணலாம், தாமரைகளையும் யூஸ் பண்ணலாம். ஸ்டார் தான் முக்கியமாக பயன்பாட்டில் வைக்கணும்.
ம்.
அந்த ஸ்டார் வந்து அருங்கோணமாகவும் இருக்கலாம், முக்கோணம் அருங்கோணமாகவும் இருக்கலாம், ஐங்கோணமாகவும் இருக்கலாம். ஆனால் ஸ்டார் பயன்பாடு வந்து ரொம்ப நல்லது. அதனால அந்த இதை வந்து குரு க இதில் வந்து அது வியாழக்கிழமை பயன்படுத்துங்க.
வியாழக்கிழமையில போடணும்.
அப்புறம் வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை வந்து தான் நம்ம வந்து சதுரமை பயன்படுத்தணும். இது வந்து உங்களுக்கு பணம் வரவு, கணவன் மனைவி ஒற்றுமை, இது எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்கும் வெள்ளிக்கிழமை.
ம். ம்.
அதனால் சதுர வடிவம் வந்து அது வெள்ளிக்கிழமை பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்மளுக்கு சனிக்கிழமை இருக்கட்டும், ஆனால் ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுறதுன்னா பெரும் குள்ள கோலம், புள்ளி வைத்த கோலம்பாங்க, பெருங்கோலம், பெருசு பெருசு வச்சு கோலம்.
ம். பெருசு பெருசா புள்ளி வச்சு.
அந்த கோலம் போடுறவங்க வந்து கண்டிப்பாக அந்த வீட்டில் பெரிய அதிகாரிகள் மே ஒரு முக்கியமான புள்ளிகள் உருவாகிறதுக்கு காரணமாக இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த கோலம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால் ஞாயிற்றுக்கிழமை வந்து புள்ளி வைத்து பெருங்கோலம் போடுங்க அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
ம்.
இந்த சனிக்கிழமை தான் நீங்க சொன்னீங்களா இந்த சிக் இந்த சிக்கு கோலமாக போட்டுக்கலாம்.
கோலம்லாம் போட்டுக்கலாம்.
அந்த மாதிரி சனிக்கிழமை, ஏன்னா நிறைய விஷயங்களுக்கு தீர்வுகள் சனிக்கிழமை தான்.
ம்.
அது மெதுவாக தான் எடுக்க முடியும்.
ம்.
ஆனால் சனிக்கிழமை அது அந்த சிக்கு கோலம் இதை போட்டுருங்க, அது போட்டால் அது தீர்வுகளாக மாறிவிடும்.
எவ்வளோ சிக்கலா இருந்தாலும் சிக்கு கோலத்தை போட்டு ம்.
இப்போ இந்த கோலங்கள் போடும்போது, இப்போ ஒரு எந்திரம் ஒன்று வைக்கும்போது கோயிலில் அதுக்கு தூண்கள் சுற்றி வைப்போம், சுற்றி தூண் வைப்போம்.
ம்.
அந்த தூண் வைக்கும்போது அந்த தூ அந்த தூண் வந்து அந்த எந்திரத்துடைய சக்தியை ஃபுல்லாக பவர்ஃபுல்லாக வாங்கிக்கும். அந்த தூண் வந்து அந்த எந்திரத்தை பாதுகாக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம்.
ம். ம்.
அதனால தான் அது நிறைய கோயில்களில் நிறைய தூண்கள் இருக்கும். நம்ம வீட்டிலேயே தூண்கள் வைக்கும்போது அங்கே பாதுகாப்பு, அங்கே உள்ள எந்திரங்கள் சக்திகள் நல்ல பவர்ஃபுல்லான சக்திகளை பாதுகாக்க பயன்படுகிறது அப்படின்னு.
ம்.
அதே போல் தான் கோலத்துக்கும் தூண்கள் வேண்டும்.
ம்.
ஓகேங்களா?
தூண்கள்னா பார்டர்.
தூண்கள் பார்டர், சைடு பார்டர் வந்து போடுறது ரொம்ப முக்கியம்.
ஆ.
அது போட்டால் தான் இந்த கோலம் வந்து எந்திர சக்தியை ரொம்ப அதிகப்படுத்தும்.
ஓகே.
அதனால எப்போவுமே கோலத்துக்கு வந்து நம்ம சைடு பார்டர் போடுறது அது தூணாக பாவிச்சு, இது எந்திரம், இந்த எந்திரம் வந்து நேர் அதிர்வுகளை கொண்ட எந்திரங்கள்.
ம். ம்.
இது நம்ம வீட்டுக்குள்ளே நேர் பாசிட்டிவாக கொடுக்கக்கூடியது. இதுக்கு நம்ம தூணாக ரெண்டு பார்டர் போட்டிங்கன்னா அந்த அந்த உடைய எந்திரம் வந்து இன்னும் உங்கள் கோலம் வந்து இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால உங்களுடைய நிலவாசலில் மட்டும் இல்லாமல் நிலவாசலையே கோடு போடுவாங்க. கோலம் முற்றத்தில் போடும்போது தனித்து அப்படி துண்டாக இருக்காமல் இருக்காமல் ரெண்டு கோடு வந்து சைடில் ரெண்டு பக்கமும் இப்படி போட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு உங்களுடைய கோலத்துக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு தூணாக அமையும். இது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே ரெண்டு போடுவாங்க, சைடில் இப்படி போடுவாங்க, மேலே இப்படி கோடு போடுவாங்க, இந்த சைடு நாலு தூண்களாக கூட மாற்றி வைப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி கூட ஒரு நேர் நேர் கோடாக போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு அந்த கோலம் இன்னும் அதிக சக்தி வாய்ந்ததாக மாறும். அதனால நீங்க கோலம் போடும்போது ரெண்டு பக்கமும் தூண்களாக இந்த கோடுகளை போடுறது ரொம்ப விசேஷமானது. அந்த கோலம் ரொம்ப அதிபவராக கொடுக்கக்கூடிய கோலமாக மாறிவிடும். வெறுமனே கோலமாக பார்க்காம அந்த கோலத்துக்கு இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களால் முடிஞ்சால் சாணம் கிடைத்தால் வெள்ளிக்கிழமை சாணம் வச்சு ஒரு பூசணி பூவை வச்சிங்கன்னா இன்னுமே வெள்ளிக்கிழமை வைக்கக்கூடிய பூசணி பூவும் சாணமும் ரொம்ப விசேஷமானது.
பூவு
அதை நீங்கள் சேகரித்து வைக்க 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 உங்கள் வீட்டில் வந்து ஐஸ்வர்யம் சேரும். நீங்கள் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மார்கழி மாதம் மட்டும் பூசணி பூ வச்சு அதை வந்து பொங்கலுக்கு பயன்படுத்துவாங்க.
மட்டும். ஆமா, ஆமா.
நீங்கள் ஒரு மாதத்துக்குள்ள பூசணி பூக்குள்ளே சேர்த்தீங்கன்னா அந்த அந்த சாணத்துக்குள்ளதை நீங்கள் சாம்பிராணி போக போக போடும்போது அந்த சாணத்தை பயன்படுத்தும் போது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த வீட்டில் உள்ள நெகட்டிவை ஃபுல்லாக அதை எடுத்து விடும். அதனால வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சாணம் பசுஞ்சாணம் வச்சிங்கன்னா அதை வச்சு மேலே ஒரு பூசணி பூ வைங்க. இல்லை எங்கள் வீடு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்குது, நாங்கள் சாணம் வச்சா காயாது அப்படின்னா ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடிக்க கற்றுக்கோங்க. உங்களுடைய கோலம் வைக்க போடுற இடத்துல சின்ன மஞ்சள் பிள்ளையாரை வந்து பக்கத்துலேயே பிடிச்சி வைங்க பிடிச்சி வைங்க வச்சுட்டு அதில் ஒரு ஒரு அருகம்புலோ இல்லாட்டா உங்களுக்குள்ள மல்லிப்பூ ஏதாச்சும் ஒரு பூவை தூக்கி வச்சுட்டு அதை பத்திரப்படுத்தி வைங்க. அதை நீங்கள் வந்து சாம்பிராணி போகப்படும் போகும்போது போடும்போது அதை நீங்கள் பயன்படுத்தினாலும் உங்கள் வீட்டில் உள்ள தோஷங்கள் நீக்கிடும். இல்லை எனக்கு சாணமும் கிடைக்கல அப்படின்னா மஞ்சள் பிள்ளையாரை பிடிங்க, பிடிச்சிட்டு அதை வைத்துட்டு அதை அடுத்த தடவை அடுத்த வெள்ளிக்கிழமை அந்த மஞ்சள் பிள்ளையாரை எடுத்துருங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மஞ்சள் பிள்ளையார் பிடிங்க. அடுத்த முத்தம் துளிக்கும் போது அந்த பிள்ளையாரை எடுத்து பத்திரப்படுத்தி வைங்க. இந்த பத்திரப்படுத்தி வச்ச பிள்ளையாரை அடுத்தல அதையும் சேர்த்து எரித்து தூபம் கொடுத்தாலும் நல்லா இருக்கும். அதனால் அந்த மாதிரி பண்ணிங்களும் ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
நிச்சயமாம்மா, ரொம்ப அழகா சொன்னீங்க. கோலம் போடுறோம், ஆனா எப்படி போடணுங்கிறதையும் அழகா சொன்னீங்க. கோடுகள் போடலாம்னு சொன்னீங்க இல்லையா, அதுல எண்ணிக்கை இருக்கா? ஏன்னா நீங்க எப்ப சொல்லும்போது எந்த பக்கம் போட்டாலும் ஒரு ரெண்டு கோடு ரெண்டு கோடு போட்டுருங்க அப்படின்னு சொல்லுவீங்க, சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து நான் பார்த்திருக்கேன், கோலம் போடும்போது இந்த பக்கம் ஒரு நாலு கோடு, இந்த பக்கம் ஒரு நாலு கோடு, இல்ல இந்த பக்கம் ஒரு மூணு கோடு, அந்த பக்கம் ஒரு மூணு கோடு போடுவாங்க. இன்னும் சில பேர் வந்து பார்டர் வந்து வளைச்சு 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 நெளி நெளியா வந்து பார்டர் போடுவாங்க. ஒரு நாலு பா நாலு வந்து வளைச்சு வளைச்ச மாதிரி போட்டு ரெண்டு பக்கமும் விட்டுருப்பாங்க. அதுவும் போடலாமா? எண்ணிக்கை இருக்கா?
மகாலட்சுமி கோ கோலம் போடுற மாதிரி இருந்தால், அதாவது நம்ம கடன் செவ்வாய்க்கிழமை போடுற கோலம் சரி, வெள்ளிக்கிழமை போடுற கோலக்கெல்லாம் இந்த நெளிவு கோலம் வேண்டாம்.
நெளிவு வேண்டாம், பார்டர் வேண்டாம்.
அந்த நெளிவு பார்டர் வந்து நெளிவு பார்டர் வேண்டாம், நேர்கோடாவே போடுங்க.
ம்
அந்த அந்த பெரும்புள்ளி கோலம் போடுறோம் இல்லையா, அப்போ வந்து நீங்கள் வளைவுகள் போடலாம். அதே மாதிரி நம்ம இந்த சிக்கு கோலம் போடுங்கன்னு சொல்லி நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதுக்கும் நம்ம வந்து வளைவு கோலம் போடலாம். ஆனால் மற்ற நாள்களே நம்ம வந்து பார்டர் வந்து வளைவு போடாமல் நேராகவே போடுங்க. இந்த வளைவு போட்டிங்கன்னா கண்டிப்பாக அதில் வந்து பூ மாதிரி ஒன்று உருவாக்குவாங்க. ஆ
ஆமா, வளைவு போட்டுட்டு இந்த பக்கம் ஒரு பூ, இந்த பக்கம் ஒரு பூ.
பூ பூ இந்த பக்கம் பூ பூ அப்படி அப்படி உருவாக்கிட்டிங்கன்னா அது வந்து சில பேர் சும்மா வளைவு மட்டும் போடுவாங்க.
ஆ
அப்படி வளைவு மட்டும் போடாமல் அதில் பூக்கள் உருவாக்குனீங்கன்னா அந்த அந்த வளைவு வந்து உங்களுக்கு தோஷமாக இருக்காது.
ஆமா. ம்
அதனால் எப்போவுமே வளைவு வளைவுங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு பாம்பு தன்மையாக கொடுக்கும்.
ம் ம்
அதனால அந்த தன்மை வந்து நம்மளுக்கு வெள்ளிக்கிழமையோ அதுவும் வர வேண்டாம். அதனால் அது வந்து கட்டமாக நீள் நீளமாக போடுறது தான் நல்லது.
ஒரு ரெண்டு கோடு மட்டும் போதும்.
போட்டால் போதும். அதே மாதிரி நான்கு கோடுகள், மூணு கோடுகள் விட நான்கு கோடுகள், ரெண்டு கோடுகள் அந்த மாதிரி போட்டிங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
ம் நான்கு கோடுகள். சூப்பர்மா, அழகான தகவல்கள், அற்புதமான விஷயங்கள், என்ன செய்தா கிடைக்குங்கிறதையும் சேர்த்து கோலங்கள் மூலமா வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க. நிறைய பேர் கோலங்கள் கோலங்கள் அழகான கோலங்கள்னு பாட்டு பாடுவாங்க. இனிமேல்ட்டும் நம்ம வாழ்க்கை அழகா இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டு வாசல்ல போடக்கூடிய கோலங்கள் எந்தெந்த நாள்ல எப்படி போடணுங்கிற அற்புதமான தகவல்களை நம்ம Aanmiga Ula நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றிமா.
நன்றி.